ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது ARUN STUDIO, நான் அருண். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா பொங்கலுக்கு பொங்கல் பானை வந்திருக்கோம். ஹாய். ஆமாம், அப்புறம் பானை வைக்கிறீங்க பொங்கலுக்கு தான்.
சொல்லு. ஆமாம், பொங்கல்லாம் அந்த நூற்றம்பதுலேருந்து இருக்குது.
சரி, பானையெல்லாம் எவ்வளோவாம்மா?
ஸ்டார்டிங் நூற்றம்பதுலேருந்து இருக்குது, ஐநூறு வரையிலும் இருக்குது. அடு ஆ பெரிய அடுப்பு ஐநூறுரூவா ஜோடி.
ஐநூறு வரைக்கும் இருக்கா? ஐநூறுக்கெல்லாம் பானை வாங்கிட்டு சரி.
ஆ சின்ன அடுப்பு நானூறுரூவா ஜோடி.
ஓகே, சட்டியெல்லாம் எவ்வளவு?
சட்டி நூற்றம்பது ரூபாயில இருக்குது, நூற்றி அறுபது ரூபாயில இருக்குது.
பானை பானை நூற்றம்பது, சட்டி நூற்றம்பது, நூற்றி அறுபது, இது நூற்றி ஐம்பது.
பானை நூற்றி அறுபது ஐம்பது.
அடுப்பு
அடுப்பு நானூறுரூவாயிலையும் இருக்குது, ஐநூறுரூவாயிலையும் இருக்குது.
ஓகே, பானை சட்டி எல்லாம் கிடைக்குது.
ஆமாம்.
ஓகே, பொங்கலுக்கு இன்னைக்கு அஞ்சு நாள் இன்னிலேருந்து வாங்க ஆரம்பிச்சிருவாங்க எல்லாரும். ஓகேம்மா, மெயின் ரோட்டில் கரிகாலா மாவட்டத்தில் தான் இருக்குது பானை சட்டி எல்லாமே. அடுப்பு சட்டி எது வாங்கினாலும் இங்கே வந்து வாங்கிக்கோங்க. மெயின் ரோட்டில் இருக்குது வீடு. ஓகே ஓகே ஆமா, நம்ம ARUN STUDIO சார்பாக வந்து கேட்டிங்கன்னா குறைச்சி தருவார்.
ஆ ஓகே. பொங்கல் வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல்.
என்னம்மா? ஓகே, நம்ம ARUN STUDIO சார்பாக வந்து கேட்டாங்கன்னா குறைச்சி தருவீங்களா?
ஆ கொடுப்போம் கொடுப்போம்.
ஓகே ஓகே, எல்லாருக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்கம்மா.
ஆ ஆ இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.